ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 6, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உலகில் போஜனாலயங்கள், அதாவது உணவகங்கள், வைத்தியாலயங்கள் எனப்படும் மருத்துவமனைகள், விலாசாலயங்கள் ஆகிய கேளிக்கை நிலையங்கள், திரையரங்குகள், விகாராலயங்களான விளையாட்டு இடங்கள், விசித்திராலயங்கள் எனப்படும் அருங்காட்சியகங்கள், கலையரங்குகள் போன்றவை மற்றும் பல இருக்கின்றன. ஆனால் எப்படி பெயரிடப்பட்டிருந்தாலும் அவை அனைத்தும் துக்க ஆலயங்களே, துக்கத்தின் இல்லங்களே. ஒரே ஆனந்த நிலையம் இந்த தேவாலயமே. அதாவது அகத்தில் வழிகாட்டியாக, பாதுகாவலனாக இறைவன் உறையும் ஒருவரின் சொந்த உடலே. யாரையும் வெறுக்காமல் ஆன்மீக நல்வாழ்வுக்காக அத்வேஷ்டா சர்வபூதானாம், எந்த உயிரினத்தின் மீதும் துவேஷமின்றி இருத்தல் எனும் கீதையின் பரிந்துரையை பின்பற்றுங்கள். இந்த கட்டளைக்கு காரணம் உள்ள எல்லாவற்றிலும் அந்தராத்மாவாக உறைபவன் இறைவனே என்பதால்தான். பிரேமையை வெறுப்பு மாசுபடுத்திவிட்டால் அது விஷமாக மாறிவிடுகிறது. சிலரை நேசியுங்கள், ஆனால் அதற்காக மற்றவர்களை வெறுக்காதீர்கள். ஏனெனில் அந்த வெறுப்பு பிரேமையை கெடுத்து அதை அழித்துவிடும். மெய்யுணர்வை பெற்றவருக்கு பிரேமை இயல்பாகவே வரும். ஆனால் ஆன்மீக சாதகர் சேவை மற்றும் ஏகாத்ம விசாரத்தின் மூலம் அதை வளர்த்து கொள்ள வேண்டும். தெய்வீக அருளுரை, ஜூலை 29, 1969. தீச்சுடரின் ஒளியைப் போல, சூரியனின் கதிர்களைப் போல, கடலின் அலைகளைப் போல தெய்வீக பிரேமை என்பது ஒரு உண்மையான மனிதனின் அடிப்படை குணமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.